ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo Tech plus five eighty five டிஐயோட full ரிவ்யூவும் பார்க்கலாம், ஓனர்ஷிப்போட இதையும் பார்க்கலாம். ஓனர் நான் தான், வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் நண்பா. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் இந்த வண்டியோட இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தாலும் லைக் பண்ணிட்டு பாருங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஆம் கலப்பைக்குன்னு போகலாம் நண்பா. ஆம் கலப்பைக்கு பார்த்தீங்கன்னா வண்டி குறை சொல்கிறதுக்கே இல்லை. ஆனால் வண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க, இனிமேட்டு இந்த வண்டி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, முடிஞ்ச அளவுக்கு ஃபோர் இன்ட்டு ஃபோர் எடுங்க. பின்னாடியும் பதினாலு சைஸு, முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ஓவரால் பெரிய டயரு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆம் கலப்பைக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆர்பிஎம் வைப்பேன். அதை பதினஞ்சு ஆர்பிஎத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்பிஎம் வந்து ட்ராப் ஆகும். நான் என்ன பண்ணுவேன், ரெண்டு லிவருமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே இறக்கிட்டு தான் உழவே ஓட்டுவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் லோ மீடியம் லோ ஹைன்னு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லோ, இது வந்து பார்த்தீங்கன்னா ஹை. நான் இதில் வந்து போட்டு ஓட்டுவேன். ரெண்டு லிவருமே ஃபுல்லாக கீழே இறக்கிட்டு ஓட்டுவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆர்பிஎம் வைக்கலன்னு பார்த்தீங்கன்னா பதினாலில் வந்து நிற்குமா, ஒரு ஆர்பிஎம் எந்த வண்டியுமே ட்ராப் ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே தே சுற்றுதுன்னா it means பொறிச்சிக்கிட்டே போகும். அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், டயர் வந்து அதிகமாக தேயும். அதே ஃபோர் இன்ட்டு ஃபோராக இருந்தால் என்ன பண்ணும், நாம் வந்து பதினாலில் வச்சோம்னா அந்த பதினாலுங்கிறது ஒரு அரை ஆர்பிஎம் தான் ட்ராப் ஆகும். பதிமூன்றரை பதிமூன்றரை மண்ணை பொறுத்து ட்ராப் ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த பதினஞ்சில் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஆர்பிஎத்தோட வேகம் வந்து டயர் வந்து இந்த டயர் துளி கூட ஸ்லிப் ஆகாது. அந்த பட்டன் வந்து இப்போ ஒரு பட்டன் கீழே உக்காருதுன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கும். ஏன்னா முன்னாடி டயரும் இழுக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சு பொறிச்சிக்கிட்டே போகிற டயருக்கும் கரெக்டாக உக்காந்து போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ட இதுலேயே என்ன தெரியுதுன்னா டயர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தேயும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த வண்டின்னு இல்லை, அதர் பிராண்ட் எடுத்தாலும் சரி, எந்த வண்டியுமே சரி, முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா ஒம்பது கலப்பைக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக மூன்றரை லிட்ரு மூன்றரை லிட்டரை தாண்டாது நண்பா. கலப்பைக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பை அதே மாதிரி தான். ஏற்கனவே நான் இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு நாலு நாளுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா மைலேஜ் வீடியோ போட்டிருப்பேன். அஞ்சு கலப்பைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேணுமா அந்த லிங்க் வேணுமா பின் பண்ணி வைக்கிறேன் நண்பா. கமெண்ட் பாக்ஸ்லேயும் போடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா மூன்றரை நாலு அதிகபட்சமாக. நிறையா பேர் கேட்குறீங்க அது வந்து ஒரே மண்ணில் செக் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து கம்மியாக தான் தெரியும் அப்படின்னு சொல்லி. அது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே களிமண் காடுன்னு சொல்லுவாங்க. களிமண்லேயே சரளை இந்த மாதிரி இருக்கும், ரெண்டு மண்ணும் சேர்ந்தாப்புல. அது பார்த்தீங்கன்னா காடு செம்ம இருவலான காடு. அதில் தான் பார்த்தீங்கன்னா மைலேஜே டெஸ்ட் பண்ணேன், காடு இருவலான காட்டில். எந்த வண்டி பார்த்தீங்கன்னாலுமே மைலேஜ் டெஸ்ட்டு பண்ணையில் பொது பொதுன்னு மண் இருக்குது பாருங்கள், அதில் போய் மைலேஜ் டெஸ்ட்டு பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு காட்டில் பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து நிலையானதாக இருக்காது.
எந்த காடு எந்த மண் வந்து ரொம்ப கடுசாக இருக்குதோ அந்த காட்டில் வந்து மைலேஜ் டெஸ்ட் பண்ணோம்னா அதுதான் நமக்கு வந்து மைலேஜ் டெஸ்டிங் லாபத்தில் வரும். மண் இப்போ கடுசான மண்ணுலேயே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி எனக்கு மூன்றரை லிட்டரு தான் போயிருந்தது. அப்போ பொது பொதுன்னு இருக்கிற மண்ணில் என்ன பண்ணுவோம், மூணு லிட்டரு தான் போகும். அப்போ ரோடு ரன்னிங் இதெல்லாம் பார்க்கையில பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈவனாக போச்சு, கரெக்டாக மேனேஜ் பண்ணி கொண்டு வரலாம். அதனால பார்த்தீங்கன்னா மைலேஜ் டெஸ்ட் பண்ணையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருவலான இடத்துல டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதனோட வண்டியினுடைய கெப்பாசிட்டியும் தெரியும். டெமோவுக்கு வண்டி எடுத்து பார்க்குறவங்களும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இருவலான மண்ணுலேயே டெஸ்ட் பண்ணி பாருங்க நண்பா. அஞ்சு கலப்பைக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை. இதில் மைனஸ்ன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை நண்பா. வண்டி செம்ம பர்ஃபெக்ட். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா மூலையில் போய் தான் அஞ்சு கலப்பை நெக்கரிக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் இருந்ததுன்னா பிரச்சனையே இல்லை. நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலைமூடி ஏறி தான் நண்பா ஓலை ஓட்டுவோம். ஏன்னா பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தையும் பார்த்தீங்கன்னா அங்கே வர வரவே திருப்பிடுவாங்க, மூலையில் சொட்ட விடுவோம், கச கசன்னு ஓட்டுவாங்க. பார்க்கறதுக்கே ஒரு வரிசையாக நீட்டாக. எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பை ஓட்டினது பார் ஓட்டினாப்புல நீட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தையும் பார்த்தீங்கன்னா பாதியிலே திருப்புவாங்க. அது பார்த்தீங்கன்னா வயலே பார்த்தீங்கன்னா பாதி வயல் கரகரையாக கரகரையாக ஒரு பார்த்தாலே ஒரு நீட்டாகவே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் இருந்தால் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது ரொட்டேட்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த வண்டின்னு இல்லை, எந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா டாப் லிங்க் வந்து ரெண்டு இருக்கும். அந்த ரெண்டில் பார்த்தீங்கன்னா லோ ஹைன்னு இருக்கும். இதில் ரெண்டுலேயுமே போட்டிங்கன்னா சென்சார் போயிடும். அப்புறம் இந்த பாடியே உக்கார்ற பாடியவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிரித்து தான் சென்சார் மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊ இந்த ஊக்கு பெட்டு பெட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டு போட்டுருங்க, சென்சாரே போகாது. இப்போ பட்டு பட்டுன்னு அடிக்கிறதுனால சென்சார் போயிடும். ரொட்டேட்டருக்கு பார்த்தீங்கன்னா காஞ்ச மண்ணாக இருந்தால், பதமான மண்ணாக இருந்தால் ஒரு நாலரை, ஈரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அஞ்சு அஞ்சரையெல்லாம் அடிக்குது நண்பா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். அதனால பார்த்தீங்கன்னா யாருமே இந்த வண்டி இப்போதைக்கு எடுக்காதீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் வச்ச மாடல் வருது. அது இல்லாத பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடலும் இப்போ புதுசாக வந்திருக்கு. அந்த புது மாடலில் ஃபோர் இன்ட்டு ஃபோர் வந்ததுமே அந்த மாடலை எடுத்துக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோ ஒன்று வேணும்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் கண்டிப்பாக நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்து நான் அதையும் எடுத்து எடிட் பண்ணி போடுறேன் நண்பா. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஈரக்காட்டில் ஓட்டலைன்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமி ஸ்பீடியோ போட்டு ஓட்டினோம்னாலும் சரி, இல்லை நார்மலில் போட்டு ஓட்டினாலும் சரி நண்பா, கத்தியில் வந்து மண் பிடிச்சிருச்சுன்னா லோ கீரை தூக்கி விட்டுட்டு நார்மல் வண்டியெல்லாம் எப்படி மண்ணை உதறி விடுவோம். இதில் வந்து உதறி விடவே முடியாது நண்பா. ஆனால் இப்போ புதுசாக வந்திருக்க மாடலில் பார்த்தீங்கன்னா அது பிரச்சனை இல்லை. அது இதை விட செம்ம டெக்னாலஜியாக கொண்டு போயிருக்காங்க, பயங்கரமாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா அது பிரச்சனை இல்லை. அப்போ இன்ஜினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஜினில் இன்ஜின்லன்னு பார்த்தீங்கன்னா ட்ரை டைப் ஏர் ஃபில்ட்ரு. இது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அந்த ஆயில் டைப்பை விட இதுதான் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். டஸ்ட்டு எது ஏறினாலுமே பார்த்தீங்கன்னா ஓவராக டஸ்ட்டு ஏறினதுன்னா முன்னாடி இண்டிகேஷன் காட்டுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்ஜினு பாருங்கள், இன்ஜினுக்கு செம்ம குவாலிட்டியாக. இப்போ எப்படி நம்ம கட்டடம் கட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா பில்லர் போட்டு கட்டுறோம், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்து கட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் லைஃப் வந்து அதிகமாக வரதுக்கான நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இதில் பெருசாக எல்லாமே ஓகே டன் கரெக்டாக இருக்குது நண்பா. வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்கக்கா, சும்மா வெயிட்டு எல்லாமே ஈவனாக கொடுத்துருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா லே இப்போ வர மற்ற ஐம்பது ஹெச்பியை விட இதில் பார்த்தீங்கன்னா வாட்ரு செப்பரேட்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட்டுக்கு மேலே ஹீட்டே ஏற மாட்டேங்குது. அடுத்தது பீஸ் கேரியரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க. நீட்டாக உள்ளே மழை பெஞ்சா கூட சாரல் அடிக்காத எதுவுமே பார்த்தா நீட்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதான் ஒன்றும் இல்லைண்ணா இங்கே சும்மா ஓகே நண்பா. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். மைனஸ் பாயிண்ட்டு ரொட்டேட்ரு, அதை விட்டு அந்த மீட்ரு அவ்வளோதாங்க. பாருங்கள் மீட்ரு மட்டும் பார்த்தீங்கன்னா டஃப் அடிக்குது பார்த்தீங்களா. சரி ஓகே நண்பா, ரிவ்யூ எடுத்துக்கிட்டு இருந்த வாக்கில் மழை வந்துருச்சு. இனிமேட்டு அடிச்சு பிடிச்சி வீட்டுக்கு போக வேண்டியதான். அதனால இந்த வண்டி இப்போ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவசரப்பட்டு எடுக்காதீங்க. ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகுங்க. டீலர்கிட்ட போய் விசாரிங்க, இந்த மாதிரி வண்டி வந்து புதுசாக வந்திருக்கான், ஜிபிஎஸ் வச்ச மாடல. நிறையா ஊரில் பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் வச்சதே இப்போ வராமல் இருக்குது மகேந்திராவில். எங்கள் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் எந்த வண்டி வந்தாலுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துருச்சு. எந்த வண்டி புதுசாக கம்பெனியில் வருதோ எல்லாத்தையும் நம்ம ஆளுங்க தூக்கிட்டு வந்து வச்சிடுறாங்க மகேந்திராவில். அடுத்தது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தான். அதனால கவனிக்கிறதும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது இதில். ஓகே நண்பா, மழை வேற அதிகமாக பேஞ்சிக்கிட்டு இருக்குது, செல்லு வேற வீணாக போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் தயவு செய்து வெயிட் பண்ணுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திராவிலே பயங்கரமான வண்டி, டெக் ப்ளஸ்லேயே பார்த்தீங்கன்னா இறங்குது. அதை வந்து பொறுத்தாரே பூமி ஆழ்வாருங்கிற மாதிரி அந்த புது வண்டி எடுத்துக்கலாம். செம்ம மாடலோட வருது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதனால அவ்வளோதான் நண்பா. மீதி வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் அந்த புது வண்டியை வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். நீங்களும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க என்னன்னு. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிவ்யூ எடுத்து போடுறேன். அந்த வண்டி எப்படி இருக்குது, என்ன மைனஸ் என்ன ப்ளஸ்ன்னு அந்த வண்டியில் எடுத்து போடுறேன் நண்பா. Okay bye. Video வந்து கண்ணா பின்னான்னு எடுத்துருந்தேன்னா ரொம்ப ரொம்ப சாரி நண்பா, மழை பெஞ்சதுனால என்னால் கரெக்டாக எடுக்க முடியல. அதே மாதிரி வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இல்லை வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோவில் ஏதாவது தப்பு இருந்தாலும் சொல்லிட்டு போங்க, நான் மாற்றிக்கிறேன். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா மீட்டருன்னு சொல்ல போனால் எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. மீட்டரில் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்பீடு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா டக்குன்னு முள் எழுந்திரிச்சு அதனோட பொசிஷனுக்கே வரமாட்டேங்குது. எடுத்தால் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செட் ஆகணுமோ என்னமோ தெரியல, ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆகுது என் வண்டின்னு, என் வண்டிக்கு மட்டும். மற்ற வண்டிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. அடுத்தது எனக்கு இந்த வண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு ஓட்டியிருக்கிறேன். எந்த வேலையுமே இது நாள் வரலையுமே எந்த வேலையுமே வச்சதில்லை நண்பா. ஆனால் என்னமும் வண்டியில் ஒரு பொருள் கூட மாற்றலை, அப்படியே வந்த வாக்கில் ஓடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பாய்.